நேற்று மேடையில் பேசிட்டு இருக்கும்போதே சீமான் ஏதோ சடனாக கோவப்பட்டு கீழே இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சாரு. அப்புறம் மேலே ஏறி போய் மீண்டும் சொன்னார், இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினாரு.
பொதுவா இந்த மாதிரி விஜயலட்சுமியுடைய வீடியோ வந்து சமூக ஊடகங்கள்ல உலா வருது அப்படின்னா, இந்த ரூ. 200 கொத்தடிமை ஊப்பிகளுக்கு வேற வேலை பொழப்பே இல்ல போல இருக்கு. எப்ப விஜயலட்சுமி வீடியோ போடும் நம்ம வந்து தூக்கிக்கிட்டு சீமானுக்கு எதிராக அவதூறு பரப்பலாம் அப்படின்னு காத்துட்டு இருப்பானுங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இவனுங்களை வந்து விமர்சனம் செய்வோம். ஆனா இந்த தடவை மாறாக ரூ. 200 ஊப்பிகளுக்கு பதிலாக தவெக தற்குறிங்க இந்த விஜயலட்சுமி அவர்களுடைய வீடியோவை தூக்கிக்கிட்டு சமூக ஊடகங்கள்ல அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்ப ஆரம்பிச்சுட்டானுங்க. அவர் என்னடா கேட்டுட்டாரு அப்படி? பெண்கள்கிட்ட வந்து கேட்கக்கூடாத ஒண்ணு வந்து உங்க வயசு என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு ஆம்பளை கிட்ட வந்து உங்களுடைய வருமானம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆனா தவெக தற்குறிங்க கிட்ட கேட்கக்கூடாத ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒன்றை தான் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொது மேடையில வச்சு கேட்டுட்டார். உங்களோட கொள்கை என்னடா சொல்லுங்கடா. TVK TVK TVK, Thalapathy Thalapathy Thalapathy.
Super super. Thalapathy Thalapathy Thalapathy.
இதை தவிர்த்து வேற என்னடா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நாண்டுகிட்டு சாகிற மாதிரி ஒரு அருமையான கேள்வியை கேட்டுட்டாரு. சரி, எங்களுக்கு தான் கொள்கைன்னு ஒண்ணு கிடையாதுல்ல. கொள்கையா? நமக்கு கொள்கை தானே. இந்த இருக்குல்ல எங்க கொள்கை, எதிரா உங்க கொள்கை? எங்க அக்கா விஜயலட்சுமி தான் கொள்கை. என்னது உங்க அக்கா விஜயலட்சுமியா? என்னடா சொல்றீங்க? ஆமா, விஜயலட்சுமி வந்து ஃப்ரெண்ட்ஸ் படத்துல எங்க தளபதிக்கு வந்து தங்கச்சியா நடிச்சாங்கல்ல. எங்க தளபதி வந்து அண்ணன் அப்படின்னா இவங்க வந்து எங்களுக்கு அக்கா தானே. கரெக்டா தானே நாங்க வந்து முறையெல்லாம் வச்சிருக்கிறோம். எப்படி கனெக்ட் பண்றாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் படத்துல 1999ல ரிலீஸ் ஆன ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வந்து இந்த விஜயலட்சுமி வந்து தங்கச்சியா நடிச்சுச்சான் இந்த விஜய்க்கு அப்படின்னு சொல்லி இப்ப தூக்கிட்டு வர்றாங்க விஜயலட்சுமி வீடியோவை. டேய், விஜயலட்சுமியை தூக்கிட்டு வர்றதெல்லாம் பழைய அரசியல்ரா. அதை திராவிட கொத்தடிமைங்க தூக்கிட்டு வந்து அது தோத்து போன ஒரு ஃபெயிலியர் மாடல். அதை வச்சு இவனுங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. மக்கள் வந்து ரொம்ப தெள்ள தெளிவா இருக்காங்க. சீமான வந்து வீழ்த்துறதுக்காக திராவிடத்துக்கிட்ட இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் தான் விஜயலட்சுமி. அதுவும் ஒரு இத்து போன பித்து போன ஒரு உபயோகம் இல்லாத ஒரு ஆயுதமா மாறிடுச்சுடா. நீங்க என்னடா திராவிட ஊப்பிகள் வந்து யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்ட குப்பைய கையில எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
அவங்க அதை யூஸ் பண்ணும் போதே அது குப்பை தான். அது இன்னும் நாறி போய் இவங்க யூஸ் பண்றப்ப இன்னும் நாத்தம் எடுக்குது. அந்த நாத்தத்தை கையில தூக்கிக்கிட்டு சீமானுக்கு எதிராக நாங்க அவதூறு பரப்பிட்டோமே, சீமானுக்கு அவதூறாக நாங்க எதிராக வந்து நாங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிறாங்க. இவ்வளவுத்துக்கும் காரணம் என்ன? கொள்கை என்ன அப்படின்னு அவர் கேட்டது. சரி, உனக்கு அவர் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியுமா? தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாது. ஆக மொத்தத்துல 99.9 விழுக்காடு தவெக தற்குறிகளுக்கு அவங்க கட்சியில இருக்கக்கூடிய கொள்கை யாரு, அந்த தலைவர்களுடைய கொள்கைகள் என்ன, இவங்களுக்குன்னு தனிப்பட்ட கொள்கை அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அதாவது தலைவர்களுக்கு இருக்க கொள்கையாவது சொல்லுங்கடான்னா அதையும் இவங்களுக்கு சொல்ல தெரியாது. அப்படி சொன்னாங்கன்னா கூட ரெண்டு தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு தெரியாது. இப்போ அம்பேத்கர் அவர்களை இவங்க வந்து கொள்கை தலைவர்னு ஏத்துக்கிறாங்க, ஈவேரா அவர்களையும் கொள்கை தலைவர்னு ஏத்துக்கிறாங்க. அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசனத்தை வந்து இயற்றினார். அதே அரசியல் சாசனத்தை எரிச்சு போராட்டம் பண்ணவர் பெரியார். இந்த இடத்துல நீ முரண்படுறியா இல்ல ஆதரவு நிலைப்பாடை கொடுக்குறியா? நீ யாரு பக்கம் நிக்கிற? ஈவேரா பக்கமா இல்ல அம்பேத்கர் பக்கமா சொல்லு அப்படின்னு அவங்க கிட்ட கேள்வியை முன் வச்சோம்னா அவங்க நமக்கு தவெக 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 தளபதி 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 அப்படின்ட்டு போயிருவாங்க. சரி, இந்த தவெக தற்குறிங்க வந்து விஜயலட்சுமிக்கு முட்டு கொடுத்து விஜயலட்சுமி அக்கா பேசுனதை வந்து இவங்க தூக்கிக்கிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்களே, அப்படி அந்த அக்கா அதுல என்னதான் பேசி வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வளசரவாக்கத்துல இந்த விஜயலட்சுமி அக்கா அண்ணன் சீமானவர்கள் மீது கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்காக அண்ணன் சீமானவர்கள் வந்து தனியா வரலையாம்.
சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நீங்கன்னா, வளசரவாக்கம் ஸ்டேஷன்ல என்னோட கேஸுக்கு உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டு அமிச்சாங்க இல்லையா? அப்ப இதே மாதிரி வீரமா போய் அதை என்னன்னு தனியா ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு ஆடியோ மெசேஜ் போட்டு, தம்பிங்களா நாளைக்கு அண்ணனை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன?
தனியா வர தைரியம் இல்லையா அண்ணன் சீமானுக்கு? தன்னுடைய தம்பிகளோட படைபலத்தோட வந்தாராம். அதாவது நீங்க உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்து சீமானவர்கள் மீது தவறு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவர் தனியா வந்து உங்களை ஃபேஸ் பண்ணுவாரு. இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியலால் பின்னப்பட்ட ஒரு சதி வலை. அந்த சதி வலையை அறுக்கிறதுக்கு அண்ணன் சீமானோட சேர்ந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் அங்க வந்து திரண்டிருந்தாங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இல்லைங்கிறது பொதுமக்கள் வரைக்கும் தெரிஞ்சு போச்சு. அதாவது திராவிடத்தினுடைய கடைசி நம்பிக்கை இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. அதனாலதான் அண்ணன் சீமானவர்களை கருத்தியல் ரீதியாக எப்பெல்லாம் எதிர்கொள்ள முடியலையோ அப்பையெல்லாம் இந்த விஜயலட்சுமியை தூக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு நன்றாக தெரியுது. அதனாலதான் அண்ணன் சீமானவர்களுக்கு ஆதரவாக வந்து நிக்கிறாங்க. அதே மாதிரி செஞ்சியில நடந்த பொதுக்கூட்டத்துல கீழே ஒரு சலசலப்பு நடக்கிறப்ப தம்பிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப அண்ணன் கீழே இறங்கி வர்றாரு. நாங்க அண்ணனுக்கு ஒண்ணுன்னா நாங்க போய் நிப்போம்.
தம்பிகளுக்கு ஒண்ணுன்னா அண்ணன் இறங்கி வருவாரு. இது வந்து எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பரஸ்பரமான புரிதல். இதுக்கு வந்து திராவிட நரிகள், நாங்க வந்து பார்த்து சலசலப்புக்கு பயப்படுறதுக்கு நாங்க ஒன்றும் திராவிட நரிகள் அல்ல, நாங்க புலிகள் அப்படின்னு சொல்லி பேசுனதை வந்து சீமான்லாம் பேசலாமா? வளசரவாக்கத்திற்கு என்னை வந்து தனியாக சந்திக்க வேண்டியதானே அப்படின்னு கேள்வி எழுப்பக்கூடிய விஜயலட்சுமியை பார்த்து நான் கேட்கிறேன். நீங்க அதே வளசரவாக்கத்துல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எதுக்கு வாபஸ் வாங்கிட்டு கர்நாடகா போனீங்க? கர்நாடகா போறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் வந்து is very great, he is super, he is awesome, Tamil Nadu வந்து சீமான் அவர்கள் தான், சீமானை வந்து தமிழ்நாட்டுல அசைச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீமானை பற்றி பெருமையா பேசிட்டு என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிச்சுல, இது இந்த வாயா இல்ல வேற வாயா? இது வேற வாயா இல்ல நார வாயா? இதுக்கு வந்து விஜயலட்சுமி அவர்கள் தான் பதில் சொல்லணும். அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு இப்ப இந்த தவெக தற்குறிங்க, அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த தவெக தற்குறிங்க காலத்துல குதிச்சிருக்கிறாங்க. டேய், அப்படியே உடன்பிறப்புகளோட சேர்ந்து நீங்களும் ஐக்கியமாயிருங்கடா. ஏன்னா 2026 தேர்தல்ல தாவேக்காங்கிறது மண்ணக்கவ போறது உறுதி. கமலஹாசன் அவர்கள் எப்படி டார்ச் லைட்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு அதுக்கப்புறம் திமுகல போய் ஐக்கியமானாரோ, அதே மாதிரி உங்க விஜயும் வந்து திமுகல போய் ஐக்கியமாக போறாரு 2026க்கு அப்புறம். அதனால இப்பயே வந்து உடன்பிறப்புகளோட சேர்ந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இந்த விஜயலட்சுமியோட வீடியோவை எடுத்து அவதூறு பரப்ப ஆரம்பிங்க, கரெக்டா இருக்கும். இப்ப ஊப்பிகளுக்கும் இவங்களுக்கும் சமூக ஊடகங்கள்ல வித்தியாசம் தெரியல. கூடைய தூக்கி டேய் ஊப்பி அப்படின்னு கூடைய தூக்கிட்டு உள்ள பார்த்தா, டேய் என்னடா அணில் குஞ்சு நீ உட்கார்ந்துருக்க அப்படிங்கிற மாதிரி, எவன் அணிலு எவன் ஊப்பி அப்படின்னே தெரியல. அவன் மார்மேசத்துல சுத்திக்கிட்டு இந்த விஜயலட்சுமி வீடியோவை தூக்கி போட்டு அவதூறு பரப்பிட்டு உட்காந்துருக்கிறாங்க. நல்லா வருவீங்கடா.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.